இன்றைக்கி நம்ம வீடியோவில் கசப்பே இல்லாத பாகற்காய் உள்ளிக்காரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாகற்காய் கசப்பாக இருக்கிறதுனால குழந்தைங்களாம் அதை சாப்பாட்டில் சேர்த்துக்க மாட்டாங்க. இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாகற்காய் உள்ளிக்காரம் வந்து நம்ம சாம்பார் சாதம், தயிர் சாதம் அப்படின்னு எல்லா சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிடலாம். இந்த மாதிரி ஒரு முறை பாகற்காயை வச்சு நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பாகற்காய் பிடிக்காதவங்க கூட கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த பாகற்காய் உள்ளிக்காரம் எப்படி செய்வது, அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பாகற்காய் உள்ளிக்காரம் செய்ய பாகற்காய் 3, பொடியாக நறுக்கிய பெரிய வெங்காயம் 4, கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், கடு உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன், மல்லி 2 ஸ்பூன், வரமிளகாய் 7, ஜீரகம் 1 ஸ்பூன், புளி ஒரு நெல்லிக்காய் அளவு, துருவிய தேங்காய் 1/4 கப், பூண்டு 5 பல், உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தாச்சு. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாகற்காயை ரவுண்ட் ரவுண்டாக பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி நடுவில் இருக்க விதையெல்லாம் நீக்கிறணும். விதையெல்லாம் நீக்கினதுக்கப்புறம் பாகற்காயை நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் கடலைப்பருப்பு, கலந்த பருப்பு, மல்லி, வரமிளகா, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுக்கணும். இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அதில் புளி, துருவிய தேங்காய், பூண்டு பற்கள்லாம் போட்டு நல்லா வதக்கணும். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை இறக்கி ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். அது இப்போ நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாகற்காய்களை இந்த அரைச்ச மசாலாவை வச்சு 5 நிமிஷம் தனியாக ஊற வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி நம்ம அந்த எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க பாகற்காயை எடுத்து அதில் வச்சு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் லைட்டாக கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்ச பாகற்காயை அப்படியே விட்டுறாமல் அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வர வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஆந்திரா ஸ்டைல் பாகற்காய் உள்ளிக்காரம் ரெடி ஆயிடும்.